நிறைய கொஸ்டின்ஸ் இந்த raanav இந்த விஷயம் வந்துட்டு வந்திருக்கு. Chemistry with Arun is so cute, you have a cute smile, thank you. So என்னன்னா raanav அந்த இஷ்யூ நிறைய பேர் ட்விட்டர்லேயும் என்னை வந்து பர்சனலாக அதை வந்துட்டு கேட்டுட்டு கொஞ்சம் அட்டாக்கிஷாக அது மாதிரி போகுது. ஒவ்வொரு ஃபேன்ஸ்க்கு அவங்களோட இது சப்போர்ட் பண்ணுவாங்க தான். பட் நான் என்ன போட்டிருந்தேன்னா, ஸ்ப்ரெட் லவ், யாரும் யாரையும் புட் டவுன் பண்ணி ஒருத்தங்களை ரேஸ் பண்ணுன்ற அவசியம் இங்கே இல்லை. ஸோ எல்லாருமே வந்துட்டு இங்கே ட்ரை நல்லா தான் கேம் ஆடுறாங்க, ட்ரை ஹார்ட் பண்ணுறாங்க. raanav என்ன இஷ்யூ? ஸோ என்னன்னா, raanav ஏதோ என்கிட்ட கெட்ட வார்த்தை சொன்னதா ஜாக் அண்ட் ரயான் வந்துட்டு raanav நேத்தி இந்த 24/7ல இந்த விஷயம் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் raanav என்கிட்ட எதுவுமே தப்பா பேசல, ஓகேவா? என்னோட காதுபடி எதுவுமே பேசல. ஸோ அந்த இஷ்யூ வந்துட்டு நீங்க பெருசா ஆக்கவே தேவையில்ல. அவர் எதுவுமே என்கிட்ட பேசல. ஆக்சுவலாக நான் ஒரு வாட்டி கலாய்ச்சேன், அவர் காண்டாயி ஏஞ்சி போனாரு. அதுக்கப்புறம் சாரி எனக்கு அப்போ அந்த மாதிரி தோணுச்சுன்னு தான் சொன்னாரே தவிர எதுவுமே பேடா ஏன் காதுபட பேசல. அது மேபி ஜாக் அண்ட் ரயான் அவங்க கிட்ட பேசினாங்களா என்னன்றது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதாங்க நான் சொல்ல முடியும். அதனால தான் நான் அந்த மாதிரி போட்டேன். எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மேபி என்ன பேசியிருந்தாங்க, அது என் பின்னாடி பேசியிருந்தாங்கன்னா அது என் கவலை கிடையாது. அண்ட் கேமுன்றப்போ நிறைய பேர் இது மாதிரி கருத்து வேறுபாடுகள் இருக்கும், நிறைய பேர் தப்பாக பேசுவாங்க, அதெல்லாமே நார்மல் தான். நான் எதையுமே அப்படி என் முன்னாடி பேசியிருந்தா கூட நான் வந்து சரி that's okay விடுங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பேன். So hi Varshu, so really miss you, you're true soul, thank you. Lipstick கொஞ்சம் போடுங்க. Excuse me.
So Varshini ராணாவோட இஷ்யூக்கு ஒரு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த இஷ்யூவை யூஸ் பண்ணி யார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ராணாவை டார்கெட் பண்ணுறதுனா ராயன் தான் டார்கெட் பண்ணுறாரு. இதுக்கு காரணம் அந்த டால் டாஸ்கில் நடந்த சண்டை தான். ஸோ அந்த சண்டைக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு ராணாவை பழி தீர்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரியத்தை பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு சப்போர்ட்டாக யார் இருக்காங்கன்னா ஜாக்லின் இருக்காங்க. ஸோ ஜாக்லின் தான் பார்த்தீங்கன்னா ரயானுக்கு சப்போர்ட். ஸோ இவங்க தான் மையப்புள்ளியாக இருந்துட்டு ரயானை ட்ரிகர் பண்ணி விடுறது. ரயானும் பார்த்தீங்கன்னா பப்பட் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காரு.